மூணு கொலை. அந்த மூணு கொலை, ஒரு கொலையில பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை அடித்து சாவடிச்சு, ஒரு ஆளை வந்து குத்துவரும் கொலைவருமா எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டலில் போய் இறந்துருக்காங்க. அதுக்கோசரம் இந்த அரசாங்கம் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்க? நீங்கள் பாருங்க, பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. அதுக்காக யாரை கைது பண்ணியிருக்காங்க? உங்க பேர்ல என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? ஏன் கொலை பண்ணாங்க? அதுக்கு ஏதாவது காரணம் வந்திருக்கா? யாராவது சொல்லியிருக்காங்களா? கிடையாது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா போதைப்பொருள் கடத்தல் தான். மெயின் வந்து போதைப்பொருளுடைய கடத்தல் தான் அது அடிப்படையா இருக்கு. ஆர்த்தின்ற குழந்தை சோலை நகர்ல நடந்த சம்பவம் உங்களுக்கு எல்லாம் ஞாபகம். அந்த குழந்தைய எப்படியெல்லாம் துன்புறுத்தினாங்க அப்படின்னு சொல்லி இந்தியா நாடு பூராவுமே அது பார்த்தது. அந்த கொடூரமான சம்பவத்தை எல்லா தாய்மார்களும், புதுச்சேரியில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, தமிழகத்துல மட்டும் இல்லை, இந்திய நாட்டிலே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பார்த்து கண்ணீர் விட்ட கதை என்று சொன்னால் ஆர்த்தியினுடைய நிலைப்பாடு. அதுக்கோசரம் இந்த அரசாங்கம் ஏதாவது நடவடிக்கை எடுத்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அந்த குற்றவாளியை சிறையிலேயே தற்கொலை செய்து கொள்வதற்கு உண்டான வழிவகை செய்து வேண்டுமென்றே தற்கொலை நாடகத்தை நடத்தியிருக்கிறார். ஏன்னா மெயினான குற்றவாளி வெளியில வரக்கூடாதுன்னு. அதே மாதிரி பல்கலைக்கழகத்தில் நடந்த நடப்பு, அங்க என்ன சொல்றாங்க, ஒருத்தவங்க வந்து மந்திரி சொல்றாரு, அந்த பெண் வந்து எங்ககிட்ட கம்ப்ளைண்டே கொடுக்கல, கம்ப்ளைண்ட் கொடுத்தாதானே நடவடிக்கை எடுக்க முடியும், கம்ப்ளைண்ட் கொடுக்காதையா வெளியில வருது. என்ன காரணம்னா காலேஜ் நிர்வாகத்தை கூப்பிட்டு அவங்கள மிரட்டி அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்காத இருக்கிறதுக்கு வழி பார்க்கணும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுடைய இப்படிப்பட்ட சம்பவங்கள் அதிகமாக வெளியில வருவது கிடையாது. என்ன காரணம், பெண்களே சொல்லுவதற்கு தயங்குவார்கள், சொல்ல மாட்டாங்க. எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்க பாப்போம். அப்படியும் வெளியிலே வந்து சொல்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்களால் தாங்க முடியாத அளவிற்கு நடந்திருக்கின்றது என்பதுதான் உண்மை. அதுக்கோசரம் இந்த அரசாங்கம் ஏதாவது செய்திருக்குதா? இல்லை. இப்ப இந்த குழந்தையினுடைய வெளிப்பாடு இன்னைக்கு பார்க்குறோம். இந்த தானம்பாளையத்துல இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்துல நடந்த சம்பவம். சரி, நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், இந்த குழந்தை மட்டுமா பாதிக்கப்பட்டது? இன்னும் எத்தனை குழந்தைகள் வெளியில சொல்லாமல் அவதிப்பட்டிருப்பாங்க? அதுக்கோசரம் ஏதாவது விசாரணை பண்ணியிருக்காங்க? இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒரு குழந்தையை பாலியல் செய்யக்கூடிய ஆசிரியர் மற்ற குழந்தைகளை செய்திருக்க மாட்டார் என்பது என்ன உறுதி? மற்ற ஆசிரியர்கள் இதை போல காரியத்தை செய்திருக்க மாட்டார்களா என்பதுதான் கேள்வி. இது வந்து முழுமையான அந்த பள்ளிக்கூடத்திலே முழுமையான விசாரணை நடத்த வேண்டும்.
அந்த முழுமையான விசாரணையிலே தனிப்பட்ட முறையிலே அந்த கவுன்சிலிங் என்று சொல்லக்கூடிய அந்த அமை தன்னார்வ அமைப்பை சார்ந்தவர்களை கொண்டு வந்து இதிலே விசாரணை செய்யும். ஏன்னா குழந்தைங்களும் வெளியில சொல்ல மாட்டாங்க, பெற்றவங்களும் சொல்ல மாட்டாங்க. எப்படி சொல்லுவாங்க சொல்லுங்க பார்ப்போம். அதை வந்து வேண்டான்ற மாதிரி தான் நினைப்பாங்க. என்ன காரணம்னா வெளியில தெரிந்தால் அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் பாதிக்கும் என்று சொல்லக்கூடிய நிலைப்பாடு. அதையும் மீறி தான் இன்றைய தினம் அவர்களால் தாங்க முடியாத அளவுக்கு வந்திருக்கிறார். இப்ப நான் என்ன கேட்கிறேன், அந்த நிர்வாகத்தில் இருக்கிறவங்க என்ன பண்றாங்க? அந்த நிர்வாகத்துல இது மாதிரி நடந்திருக்குத, வெளியில வந்து ஏன் நடந்தது, எதுக்கு வந்ததுன்னு ஏதாவது சொல்றாங்களா? இல்லை. ஏன் அவங்க கிட்ட விசாரணை பண்ணல? ஏன் அதுல அவங்க சேர்ந்திருக்க கூடாது? ஒரு ஆசிரியர் செய்கின்றார் என்று சொன்னால் அந்த நிர்வாகத்துக்கு தெரியாம செய்ய முடியும். அந்த நிர்வாகத்துக்கு தெரியாமல் செய்திருந்தால் செய்வதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி இந்த ஆசிரியர் செய்கின்றார் என்று சொன்னால் அந்த நிர்வாகத்திற்கும் அதிலே தொடர்பு இருக்கின்றது என்பதுதான் உண்மை. ஆனா அந்த நிர்வாகத்தை சேர்ந்தவர்கள் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா? அவங்களை கைது செய்திருக்காங்களான்னா இல்லை. என்ன காரணம்னா நிர்வாகத்தை பாதுகாக்கிறார். இப்ப வந்து ஒரு ஆசிரியர் சம்பளம் வாங்குற ஆள் இல்லை, நான் சொல்லிடுறேன். அதாவது